Reverse aging is possible. Reverse aging அப்படின்னா உங்களோட வயசை அப்படியே குறைக்கிறது. கண்டிப்பாக உங்களோட வயசை உங்களால் குறைக்க முடியும். அதுவும் பெருசாக செலவெல்லாம் எதுவுமே பண்ணாமல். எப்படி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் ஏஜிங் அப்படின்னு சொல்கிறோம், வயசை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு டெஃபினிஷன் அப்படின்னு ஒன்று. ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணால் வயசை குறைக்க முடியுமா? நான் எப்படி பண்ணி என் வயசை குறைச்சேன் அதே மாதிரி நீங்களும் குறைக்க முடியுமா அப்படின்னா குறைக்க முடியும், கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ இப்போது வயசை குறைக்கிறது அப்படின்னா சரி, ஒரு சில விஷயங்கள் பண்ணி வயசை குறைக்கிறோம். அதே கண்டினியூஸாக பண்ணிட்டு இருந்தால் அந்த curious case of Benjamin Button மாதிரி அப்படியே குழந்த மாதிரி ஆயிடலாமா அப்படின்னா அந்த மாதிரிலாம் வயசை குறைக்க முடியாது. ஸோ இப்போது நான் ரிவர்ஸ் ஏஜிங் அப்படின்னா என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்றதுக்கான டெஃபினிஷனை பார்ப்போம். சரி, ரிவர்ஸ் ஏஜிங் அப்படின்னா நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா உங்களோட வயசே ஒரு 10-20 வருஷம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறது. உங்களோட ஃபிசிக்கலாக உங்கள் அப்பியரன்ஸ் சேஞ்ச் ஆகும். ரொம்ப குறிப்பாக உங்களோட அந்த ஃபீலிங் இருக்கு இல்லையா, உள்ளுக்குள்ள அந்த முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு யங்காக எப்படி இருந்திருப்பீங்களோ, ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி யங்காக ஆக்டிவாக அடிக்கடி டயர்ட் ஆகாமல் அப்படியே ஜாலியாக ஓடிட்டு ஒடியாந்துட்டு அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டுக்கு உங்களால் திரும்ப போக முடியும். இந்த முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு பசின்னா அந்த பசி ஒரு நல்ல பசியாக இருக்கும். பசிக்கும் சாப்பிடுவீங்க, விளையாட போவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பசின்றது ஒன்று வரும், அவ்வளோதான். ஸோ அந்த மந்தமாக இருக்கிறது, ஏன்டா சாப்பிட்டோன்னு இருக்கிறது, அந்த மாதிரி ஃபீல்லாம் இருக்காது இல்லையா? ஸோ அதை தான் நான் இங்கே மீன் பண்ணுறேன். அப்படியே திரும்ப உங்கள் வயசு ஃபுல்லாக குறைஞ்சிட்டே போகிற மாதிரி அந்த மாதிரி மீன் பண்ணல. பட் ஸ்டில் இப்போ நான் இதில் சொல்கிறது ரொம்ப சப்ஜெக்ட், உங்களுக்கும் அந்த மாதிரி உள்ள ஃபீல் ஆகும். உங்களோட feeling you will feel younger. அது மட்டும் இல்லாமல் விஷுவலாகவும் உங்களால் அதை பார்க்க முடியும் டிஃப்ரென்ஸை. மேபி ஃபிசிக்கலாகவே சேஞ்ச் பார்க்கணுன்னா இன் பாடி அப்படின்லாம் ஒரு சில மிஷின்லாம் இருக்குது. நீங்கள் யூஏஇலலாம் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் கூட வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பிடிச்சிட்டு இருக்கணும். பிடிச்சிங்கன்னா உங்கள் பாடி எல்லாத்தையும் நோட் பண்ணி நிறையா ஃபேட் ஸ்டோரேஜ் எங்கே, ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது, ஃபேட் எவ்வளோ இருக்குது, அது இன்னும் எல்லாத்தையும் அது சொல்லும். அந்த மாதிரி சில இதெல்லாம் உங்களோட ஏஜ் கூட சொல்லும். Body composition age, physical health age அப்படின்ற மாதிரி சொல்லும். இப்போ நீங்கள் ஒரு 20 வயசு இருக்குன்னா ரொம்ப ஒரு மாதிரி சிக்காக இருந்தீங்கன்னா 25 வயசுக்கு உண்டான பாடி உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கூட ரிசல்ட்ஸ் வரலாம். ஸோ அந்த மாதிரியான இதில் கூட நீங்கள் ஓரளவு அதை செக் பண்ணலாம். பட் நான் எம்ஃபசைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா how you will feel. உங்களோட ஃபீலிங் உங்களுக்கே தெரியும். முன்னாடி இருந்த மாதிரி நல்லா ஆக்டிவாக உங்களால் இருக்க முடியும். அதை தான் நான் இதில் மீன் பண்ணுறேன்.
ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு அந்த பிஃபோர் ஃபோட்டோ பார்ப்போம். அந்த ஃபோட்டோ வந்து நான் முன்னாடி மியூக்கஸ்லெஸ் டயட்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. ஃபோட்டோலேயே பார்க்கலாம், அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி மூஞ்சியே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதில் ரொம்ப குறிப்பாக பார்க்க போனால் கண் இதில் வந்து எப்படின்னா, இந்த டைம்லாம் கிட்டத்தட்ட நைட் ஷிஃப்ட் அப்படின்ற மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்த டைம். ஒழுங்காக தூங்காமல் 2 மணி 3 மணிக்கு தூங்குறது, சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறது, கொஞ்சம் ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால கரெக்டாக ஒரு டயட்டோ அந்த மாதிரி விஷயங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ண முடியாமல் போனது. பட் ஆனால் அப்பயும் ஒர்க் அவுட்லாம் ஓரளவு பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் ஸ்டில் ப்ராப்பரான ரெஸ்ட்டு, ரெக்கவரி, இந்த ஃபுட்டு இதெல்லாம் இல்லைன்னா உடம்பு அடி வாங்குவோம்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தாலே தெரியும். இதில் கண்ணு கீழே பார்த்தீங்கன்னா நான் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் பவுடர் அப்ளை பண்ணியிருந்தேன் இந்த இடத்துல. அப்படின்னா இங்கே கண்ணுக்கு கீழே வந்துட்டு அந்த டார்க் சர்க்கிள் இருக்கும்ல, தூங்கலைன்னா அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கருகருன்னு இருந்தது. உனக்கு அந்த ஒரு மாதிரி இதுவாயிடுச்சு, என்னடா இவ்வளோ இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ எடுத்த ஃபோட்டோ இது முன்னாடி. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எடுத்த 2 ஃபோட்டோவும் ஒரே கடையில் எடுத்தது. ஒரே கடை, சேம் கேமரா, அதே கடை, அதே வாடகைன்ற மாதிரி அந்த ஒரே கடையிலேயே எடுத்தது, அதே கேமரா தான். அங்கே கொடுத்த அதே ஃபோட்டோஸ் தான் ரெண்டுமே. இந்த ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சொன்ன மாதிரி பெருசாக அவ்வளோ தூக்கம்லாம் கிடையாது, அவ்வளோ ப்ராப்பரான தூக்கம் கிடையாது. தூங்கி எந்திரிச்சாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது. எவ்வளோ தூங்கினாலும் அந்த தூக்கமே பத்தாது. அந்த ஃபுட்டுன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசி எல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 8 வேளை 10 வேளை சாப்பிட்றதுன்ற அளவு இருக்கும். வெஜிடேரியனாக இருந்த டைம் அது. 8 வேளை 10 வேளைன்னா உண்மையிலே 8 வேளை 10 வேளை அந்த அளவுக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்கவே அடங்காது. ஒர்க் அவுட்டும் பண்ணுறதுனால பசி அதிகமாகவே இருக்கும். வெஜிடேரியனாக இருக்கும்போது எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த பசி தீரவே தீராது, அவ்வளோ மோசமாக இருக்கும். அதுவும் சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எனர்ஜி லெவல் மேலே கீழே இருக்கும். அந்த ஒரு இன்சுலின் ரோலர் கோஸ்டர்னு சொல்லுவாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு கிராஷ் ஆகும், கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனாக இருக்கும். ஒரு எனர்ஜி லெவல்ன்றது மேலே கீழேன்னு போயிட்டு போயிட்டு எப்பயுமே ஒரு மாதிரி ஒரு ஸ்டேபிளான ஒரு எனர்ஜி லெவல் அப்படின்றது இருக்காது. ஃபேஸ் எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்கும். அதில் மைண்டு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஓவர்வெல்மிங்கான தாட்ஸு, கொஞ்சம் ஒரு குழப்பம்ன்ற மாதிரின்னு வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கே கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் கஷ்டப்படும். அந்த மாதிரியான ஒரு இதுவாக இருக்கும். இன்னொன்று அப்படியே ஒரு மாதிரி ஒரு வேலை செய்யணும்னா அப்படியே இழுத்து பிடிச்சி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜிம்முக்கு போகிறதா இருக்கலாம், ஏதாவது ஒன்று அப்படியே ரொம்ப இழுத்து பிடிச்சி எல்லா வேலையும் அப்படியே ஏன்டா பண்ணோன்னு. அது நான் சொல்கிறது மென்டலாக மட்டும் இல்லை, ஃபிசிக்கலாகவே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து பிடிச்ச வேலை வாங்குற மாதிரி பாடியே ரொம்ப ஒரு மாதிரி வெயிட்டாக ஹெவியாக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். உட்காரன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு லைப்ரரிக்கு ஏதோ போயிட்டு புக் ஏதாவது கீழே இருக்குன்னா அப்படியே உட்காந்துட்டு லைட்டாக படிச்சுட்டு எந்திரிச்சோம்னா டக்குன்னு ஒரு மாதிரி ஒரு பிளாங்க் அவுட் ஆகி ஒரு கேர் ஆகிற மாதிரி ஒரு இதுவாக இருக்கும். அது எல்லாம் அந்த சுகர் லெவல், அந்த இன்சுலின் கிராஷஸ், அந்த ஹை லோ, அந்த ரோலர் கோஸ்டரோட எஃபெக்ட்ஸ் இதெல்லாம். ஓகே, அடுத்து இப்போது அந்த ஆஃப்டர் அந்த ரெண்டாவது ஃபோட்டோவுக்கு வருவோம். இது வந்து பார்த்தா சொல்லப்போனால் அந்த மியூக்கஸ்லெஸ் டயட்லாம் முடிச்ச அப்புறமா எடுத்த ஃபோட்டோ. mucusless diet முடிச்சுட்டு கொஞ்சம் இதுவுமே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட வேர்டிக்கல் டயட்டே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வேர்டிக்கல் டயட்டை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணல இன்னும் சேனலில். மேபி ஒரு நாள் போடலாம்னு நினைக்கிறேன். இன்னும் அதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதான் பிரச்சனையாக இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக அது ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து எப்படின்னா மெயினாக இதில் இந்த டயட் அந்த டயட்னு பார்க்க வேணாம், எல்லா டயட்லையும் இந்த ரிசல்ட் கிடைக்கும். கார்னிவோராக இருக்கலாம், மியூக்கஸ்லெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பேலியோ keto எதாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான டயட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் இதை ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் இந்த சேஞ்சஸை. ஸோ இந்த ரெண்டாவது ஃபோட்டோவில் பார்த்தோன்னா இதில் தெரியும், I think it is self explanatory. கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ்ஷாக, கொஞ்சம் ஒரு மாதிரி யங்காக ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஃபர்ஸ்ட் ஃபோட்டோக்கு அப்புறம் இதில் என்னென்ன சேஞ்சஸ் நடந்தது அப்படின்னா, என்னோட Diets, அந்த மியூக்கஸ்லெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லா Diets நம்ம ஃபாலோ பண்ண ஜேர்னி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் அதிலே பார்க்கலாம். பட் இருந்தாலும் சின்னதாக ஒரு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, ப்ராப்பரான ஸ்லீப் அது ரொம்ப முக்கியம். இதில் நல்லா தூங்கி எந்திரிச்சா அந்த ஃப்ரெஷ்னஸ் நல்லா இருக்கும். அந்த டயட்டுக்கு அப்புறமா சொல்கிறேன். இந்த ஃபோட்டோலாம் இருக்க அந்த டைமில் தூங்குனா அந்த தூக்கன்றது போதுமான தூக்கமாக இருக்கும். தூங்கி எந்திரிக்கும் போது ஓகே, அந்த ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம ப்ராப்பராக சாப்பிடும்போது தூக்கத்தோட டைமே குறையும். 8 மணி நேரம் தூங்கணுன்றதுலாம் இல்லை, 5 மணி நேரம் 6 மணி நேரம் தூங்கினாலே போதுன்ற அளவு கூட இருந்திருக்கு நிறையா நாட்களில். 5 மணி நேரத்துக்கு மேலே தூங்கும்போது ரொம்ப ஓவராக தூங்குற மாதிரி, 6 மணி நேரம் தான், அதுக்கு மேலே போகவே தேவையில்லைன்ற மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். எந்திரிச்ச அப்புறம் டயர்டாக இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லா டயட்ஸ்லையும் நான் மியூக்கஸ்லெஸ்லேயும் ஃபீல் பண்ணியிருக்கேன், கார்னிவோர்லேயும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம கரெக்டான நியூட்ரிஷனை கொடுக்கும்போது தூக்கன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் போதுன்ற அளவு பர்ஃபெக்டாக இருக்குது. எந்திரிச்சா அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் நல்லாவே இருக்கும். அப்புறம் எனர்ஜின்றது ஸ்டேபிளாக இருக்கும். சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனாக இருக்கிறது, சாப்பிட்டோன்னே அப்படியே எனர்ஜி வர்றது, அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் டவுனாக இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்காது. பசின்ற ஒரு ஃபீல் மட்டும் தெரியும். பசி எடுக்கும்போது பசி வரும், பட் மற்றபடி அந்த எனர்ஜின்றது அப்படியே ஒரு மாதிரி சீராக இருக்கும், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி. பசின்ற ஃபீலை தவிர வேறு எந்த இதுவுமே டிஃப்ரென்ஸ் தெரியாது. காலையில் எந்திரிச்சிருந்து தூங்க போகிற வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒன்றும் அவ்வளோ இதுவான ஒரு டயர்ட் தெரியாது. அதாவது எப்படின்னா எப்பட்றா போய் படுப்போம் அப்படின்ற மாதிரி ஃபிசிக்கல் டயர்ட் இருக்காது. மேபி ஒர்க் கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்காக இருந்தால் மென்டலி அந்த இது இருக்கலாம். பட் அதுவுமே compare to the previous ones இதில் ரொம்ப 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 பெட்டராக இருக்கும், போத் ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி. இதில் பார்த்தோன்னா இந்த டைமில் நல்லா அந்த ஸ்கின் நல்லாயிருக்கும், அந்த முடி, நகம் இந்த மாதிரி இது. அப்புறம் சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் இன்க்ரீஸ் ஆச்சு, ப்ரீத் பண்ணுற இது நல்லா சூப்பராக இருந்தது. இதெல்லாம் நான் மியூக்கஸ்லெஸ் டயட்லேயே சொல்லியிருக்கேன் எப்படி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அந்த ஜேர்னி நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் ஒர்க் அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கும்போது நல்லா டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாக கம்பேரிட்டிவ்லி ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக ஒர்க்கெல்லாம் முடிக்க முடியும். கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்காம ஓரளவு டக்குன்னே சொல்யூஷன்ஸ்க்கு நோக்கி நம்ம மைண்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கன்ஃபியூஷன் போட்டு மண்டை போட்டு குழப்பி அந்த மாதிரி அவ்வளோவா இருந்ததே இல்லை. அண்ட் அதில் ஒன் மோர் திங் என்னென்னா, இதில் சொல்லியிருக்கிற டிஃப்ரென்சஸ் எல்லாம் இது என்னோட கம்பேரிசன். இப்போ நான் முன்னாடி இருந்ததுக்கும் அதுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்றது மட்டும்தான். இது ஒரு சூப்பர் ஹியூமன்னா எப்படி ஒருத்தர் உருவாகுறது அப்படின்ற மாதிரி எனக்கெல்லாம் கிடையாது. But you will feel like a super human. ஏன்னா நீங்கள் முன்னாடி ஒரு மாதிரி ஸ்லக்கிஷாக ஒரு மோசமான டயட், மோசமான லைஃப் ஸ்டைல் இருந்துட்டு ஒரு நல்ல டயட் நல்ல லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்தீங்கன்னா அதோட டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு நைட் அண்ட் டே மாதிரி இருக்கும். அப்படியே வேற லெவல் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை உங்களால் சூப்பராக ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இதை எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணக்கூடாது. இன்னொருத்தருக்கு மேபி ஒரு சூப்பரான அத்லீட்டாக இருக்கலாம், செம்மையான ஒரு பிரெயினியான ஒருத்தராக இருக்கலாம். அவங்களோட கம்பீட் பண்ணுற மாதிரி நம்மளால கம்பீட் பண்ணிக்க முடியாது. நம்மளோட நம்மளை கம்பேர் பண்ணிக்கலாம். சூப்பரான டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும் கரெக்டான டயட்டு கரெக்டான லைஃப் ஸ்டைல் இருக்கும்போது. கூட இன்னொரு ஃபோட்டோஸ் கூட இருக்குது. ஒரே ஷர்ட்டில் எடுத்த 2 ஃபோட்டோஸ். இது பிஃபோர் சேம் ஷர்ட், இது அடுத்து, இது ஆஃப்டர் சேம் ஷர்ட். ஸோ இதுலேயும் டிஃப்ரென்ஸ் நல்லா பார்க்கலாம். இதில் ஃபேஸ் எப்படி இருக்குது, ஒரு மாதிரி பஃப்டாக நல்லா பயங்கர குண்டா, அந்த கண்ணு கூட பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்றது. சீக்ஸு எல்லாமே டிஃப்ரென்ஸ் நல்லா பயங்கரமாக தெரியும் அந்த ஃபோட்டோக்கும் இந்த ஃபோட்டோக்கும். ஸோ அந்த ஃபேட்டுன்றது ஃபேஸில் எப்போ குறையும்னா உங்களுக்கு உடம்புல குறையும் போது தான் ஃபேஸில் குறையும். நிறையா இது பார்க்குறோம், ஃபேஸில் இருக்கிற ஃபேட்டை குறைக்கணும்னா இந்த க்ரீம் தடவுங்க, அந்த க்ரீம் தடவுங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு. பட் ஃபேட் லாஸ்ன்றது ஸ்பாட் ரெடியூஸ் பண்ண முடியாது, டார்கெட் பண்ணியெல்லாம் பண்ணுறது இம்பாசிபிள். நீங்கள் சர்ஜரி எதுவும் பண்ணீங்கன்னா ஓகே, அதில் மேபி நடக்கலாம். பட் நேச்சுரலாக பண்ணும்போது ஃபேட் எல்லா இடத்துலையும் தான் குறையும். Next one, what ages you. முக்கியமாக எதனால் எல்லாருக்கும் வயசாகுது அப்படின்னா, வயசாகிற சுச்சுவேஷன், அதாவது வயசான மாதிரி தெரியறது, சீக்கிரம் வயசாகிறது, ப்ரீ மெச்சூர் ஏஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியும், பெரிய ஆள் மாதிரி ஃபீல் பண்ணுவோம், அந்த வியாதிகள்லாம் வந்துடும். இது நீங்கள் ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா ரொம்ப முக்கியமாக ரிஃபைன்டு ஆயில், ரிஃபைன்டு சுகர், இந்த ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ், இந்த கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆர்டிஃபிஷியலான ஃபுட்டு, இதெல்லாத்தையும் சாப்பிட்றதுனால உடம்பு ரொம்ப அடி வாங்கி ஒரு ப்ரீ மெச்சூர் ஏஜிங் அப்படின்றது நடந்துடும். இப்போ நம்ம கரண்ட் சொசைட்டியில் இருக்க யாருமே அவங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உடம்பும் சரி மனசும் சரி நமக்கு கிடையாது. நீங்கள் கரெக்டாக பார்க்கணுன்னா பழங்குடியினர்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையான பழங்குடியினர், ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டிக்கு பக்கத்திலேயே வாழ்கிறவங்க அந்த மாதிரி சொல்லல, உண்மையிலேயே நேச்சரோட இணைஞ்சு வாழக்கூடிய உண்மையான அந்த பழங்குடிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த காடுகளை வாழ்றவங்க அவங்களாம் ரொம்ப ரொம்பவே யங்கா இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளால கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய பொல்யூஷன், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய உணவு, அதில் வாய்ப்பே இல்லை. பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை கரெக்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவு கொஞ்சம் நேச்சுரலாக சாப்பிடும்போது சூப்பராக நம்மளால் ரிசல்ட்ஸ் பார்க்க முடியும். இது இந்த ஃபுட்டு கூட சேர்த்து இன்னும் முக்கியமான விஷயங்கள், ஒழுங்காக தூங்குறது இல்லை, எக்கச்சக்கமான ஸ்ட்ரெஸ்ஸுனா அந்த ஃபேமிலி கமிட்மெண்ட்டு, ஒர்க் விஷயங்கள், அது இதுன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது நம்ம ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி எல்லா வகையிலையும் பாதிக்கப்படுறோம். அதனால இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு வருது. அப்புறம் எக்ஸசைஸ் இல்லை விளையாடுறது அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணணும். இப்போது அதுங்களுக்கு நமக்கு டைமும் இல்லை, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதும் மணி ஓரியன்ட் ஆகிடுச்சு. காசு இருந்தால் தான் விளையாட முடியும், இல்லை ஒரு அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா எதுக்குனாலும் மணி வேணுன்ற மாதிரி பிரச்சனை இருக்குது. அதுக்கு உங்கள்கிட்ட காசு இருந்தாலும் டைம் இருக்காது, டைம் இருந்தால் காசு இருக்காது. இந்த பிரச்சனை இப்போ நம்ம சிவிலைஸ்டு சொசைட்டியில் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் மெயினான பிரச்சனைகள்.
இது எல்லாத்துக்கூடயும் சேர்த்து ப்ரீமெச்சூர் ஏஜிங் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இன்சுலின் அப்படின்றத தவிர்க்கவே முடியாது. ஸோ இன்சுலின் ஹார்மோன் அது என்னென்ன பண்ணும் உடம்புல, அதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றதுக்கு why we get sick அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு புக் இருக்குது. அந்த புக்கை நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. முடிஞ்சால் அதையும் கண்டிப்பாக பாருங்கள். It's a must watch.
Okay, நான் எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணேன் அப்படின்னா, ஆல்ரெடி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் அதிலே பார்க்கலாம், அந்த வீடியோஸ்லேயே அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்குது அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீடியோஸ்லேயே உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே. நிறைய Diets இருக்குது, மியூக்கஸ்லெஸ் இருக்குது, carnivore diet இருக்குது, வெர்டிக்கல் டயட் இருக்குது, gaps diet இருக்குது, பேலியோ டயட் இருக்குது, இன்னும் எத்தனையோ டயட் இருக்குது, keto டயட் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. நல்ல டயட்டை நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இல்லை உங்களால் எதை ஃபாலோ பண்ண முடியும், உங்களுக்கு எது தேவை, உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு, உங்களோட ஃபேமிலி செட்டப்க்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டான டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் எந்த சப்ளிமெண்ட்ஸு எந்த விஷயங்களும் எடுத்துக்கிட்டதே கிடையாது. இது சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் சேனலில். எல்லாத்தையும் டைம் இருக்கும்போது ஒன்று ஒன்றா பாருங்கள். இதில் நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டைம் கொடுத்து கொஞ்சம் ஒரு நாலேஜை கெயின் பண்ணிக்கணும், அவ்வளோதான். பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடச்சிரும். அதுக்கான டைம் தேவை, அதை நீங்கள் கொஞ்சம் அலோவ் பண்ணணும். இதில் நிறைய பேர் பண்ணக்கூடியது என்னென்னா, எவ்வளோ வேணால் செலவு பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு அந்த டிசிப்ளின் அதுக்கு கரெக்டாக இருக்க மாட்டாங்க. அந்த கன்சிஸ்டன்சி, உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைச்சாலும் நீங்கள் அதில் எவ்வளோ நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ நாள் தான் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு mucuslessdiet பண்ணும்போது என்னோடய பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த weight loss ஆனது எப்படி ஆச்சு, அப்புறம் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ பண்ணணும், அது பண்ணுறேன். உங்களோட கருத்துக்கள், கேள்விகள் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திருக்கீங்களான்னு பாருங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்காக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.